ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்கு குழந்தை பெறும் காலம் எப்பொழுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சில கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தை பேரை இல்லை அல்லது கிடைக்கிறதுக்கு லேட்டாகும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு நான் சொல்லக்கூடிய டைம் ஒத்து போகாது. அந்த மாதிரிலாம் இல்லை, கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய டைமில் தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய கணக்கீடுகள்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னா அதில் பீஜபலம் கணக்கு போட்டு பார்க்கணும். பெண் ஜாதகம் அப்படின்னா சேத்திரபலம் கணக்கு போட்டு பார்க்கலாம். மற்றும் குரு எப்படி இருக்காது அப்படிங்கிறத பார்த்து, ஏன்னா புத்திரகாரகன் குரு இல்லையா, அப்புறம் அவர் நல்லா இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இந்த சார்ட்டுக்கு வந்து குழந்தை பேருக்கான தகுதி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அது நிறைய அந்த கால்குலேஷன்ஸ் வேறு. நம்ம சொல்கிறது தருணம் எப்போ வந்து பிறக்கும். அப்போ எனக்கு புத்திர பேர் கிடைக்கிறதுக்கான எல்லா விஷயமும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது பாஸ்போர்ட் இருக்குது, விசா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ கண்டிப்பாக ராசியோட திரிகோணாதிபதி புத்தி நடக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். கன்னி ராசிக்கு திரிகோணாதிபதி சுக்கிரன், புதன், சனி, இவங்க தான் ராசிக்கு திரிகோணாதிபதி. இவங்களோட 3 பேரோட புத்தி எப்போ நடக்குதோ அப்போ தான் குழந்தை பேர் கிடைக்கும். இந்த திரிகோணத்தில் எந்த கிரகங்கள் போய் அமர்ந்தாலும் அவங்களோட டைம்லேயும் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த திரிகோணாதிபதிகளோட சேர்ந்த பார்க்கப்பட்ட இவங்களோட சாரம் பெற்ற கிரகங்களால் உங்களுக்கு புத்திரபாகியத்தை தர முடியும். இப்போது எனக்கு ஒவ்வொரு திசையிலையும் வந்து புதன் புத்தியும் வரும், சுக்கிரன் புத்தியும் வரும், சனி புத்தியும் வரும். அப்போ எல்லா டைம்லேயும் குழந்தை பிறக்குமானா பிறக்காது. உங்களோட ஆப்போனன்ட் சார்ட், அதாவது உங்களோட பார்ட்னர், லைஃப் பார்ட்னரோட சார்ட்டில் அவர் ஒரு ராசியாக இருப்பார் இல்லையா, அந்த ராசிக்கு திரிகோணாதிபதியோட புத்தி சேம் டைமில் ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் நடக்கணும். இப்போ நீங்கள் வந்து கன்னி ராசி, உங்களுக்கு எப்போ எப்படி சொல்லியிருக்கேன், சுக்கிரன், புதன், சனி இவங்க புத்தி நடத்தும் போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி அவங்க ஒரு தனுசு ராசி அப்படின்னு வச்சுக்கலாம். தனுசு ராசிக்கு திரிகோணாதிபதி சூரியன், குரு, செவ்வாய், இவங்க 3 பேரில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கனாக்கா புத்தி நடத்தணும். அப்படி ரெண்டு பேருக்கும் சேம் டைமில் புத்தி நடக்கும்போது மட்டும்தான் குழந்தை பேர் அப்படிங்கிறத கிடைக்கும். அப்படி இல்லாட்டி அந்த குழந்தை பேருங்கிறது காலதாமதமாக தள்ளிக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிறது உறுதியாக எடுத்துக்கலாம். இது என்னோடய ஆய்வு. நான் பல நூறு ஜாதகங்களில் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். இது கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஏற்கனவே குழந்தை பாக்கியம் எங்களுக்கு இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் அந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்தை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ராசிக்கு திரிகோணாதிபதி புத்தி நடக்கக்கூடிய காலத்தில் தான் இந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அப்போ ஏற்கனவே ஒரு ஜாதகத்தில் இது இப்படி நடந்திருக்கு, அப்போ இனிமேல் இப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் மெத்தடாக தான் இந்த வீடியோ. இதை ஏன் போடுறோம் அப்படின்னா, இதோட பரிகாரங்கள்னு மடிப்பிச்சை எடுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஃபெர்டிலிட்டி சென்டரில் போய் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போகிற வரைக்கும் மன ரீதியான உடல் ரீதியான நிறைய வேதனைகளை சந்திக்கிறாங்க. அது இல்லாத பொருளாதாரம் சார்ந்த நிறைய இழப்புகளை சந்திக்கிறாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகி அது ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க. 2 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட் அப்படின்லாம் போகும்போது நிறைய செலவு அதிகமாகுது. அதையெல்லாம் தவிர்க்க முடியும், அதெல்லாம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.